அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். இப்போ இந்த சனி பகவான் இதுவரையிலும் துளாராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து ஆட்சியாக நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தார். என்ன புத்தியில் தான் தடுமாற்றம், குழப்பம், ஒன்றும் வேலை நடக்க மாட்டேங்குது, எதுவாக இருந்தாலும் தடங்கி போகுதே அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பார். இப்போது அவர் வக்ரம் பெறார். வருகிற 30/6/2024 முதல் அவர் வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அப்படின்னா 16/11/2024 வரைக்கும், கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள். 30/6/24 முதல் 16/11/24 வரைக்கும் வக்ரகதியில் பயணிக்க போகிறார். அப்போ உங்களுக்கு சற்று தெம்பு வரும். ஏன்னா இப்போ டல்லு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் 5ல் இருக்கிறப்ப அந்த இதை கொடுப்பார். இருந்தாலும் ஜெயிச்சிருப்பீங்க, அது பாட்டு நடந்திருக்கும். ஜாலியாக வேறு மாதிரி வேலையை விட்டுட்டு பொழுதுபோக்காக அப்படி என்ஜாய் பண்ணுறது, சாதாரண இவங்க டிவி ஈவி பார்த்துட்டு இது பண்ணுறது, மற்றவங்க ஏதாவது ஜாலியாக சுற்றி பார்க்கறது, இப்படிலாம் ஏதாவது பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ பிஸியாக திரும்ப ஒரு வேலையில் இறங்குற மாதிரி வரும். அது ஒரு சற்று தெம்பு வரும். பரவாயில்லப்பா, ஏதோ நடக்குதுப்பா, ஓரளவு பாசிட்டிவாக எல்லாம் வருது. எல்லாம் அப்படி அப்படியே பெண்டிங் ஆகி நின்ன வேலைகள்லாம், வீடு, சொத்து, இதில் உள்ள பிரச்சனைகள், அந்த வேலை முடியாமல் பாதியில் நின்னது, இதெல்லாம் ஒரு தொடர்றது, ஒரு அக்ரிமெண்ட் போட்டு பெண்டிங் ஆகியிருந்த விஷயங்கள் ஓகே ஆகிறது, இது மாதிரிலாம் இப்போ வர ஆரம்பிப்பார். அதனால தான் ஒரு தெம்பு ஆரம்பம்ன்றங்க. இருந்தாலும் 1, 5, 9க்குரிய கோள்கள் அதோடைய குணாதிசையும் உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ அது 5ஆம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு கோள் வக்ரம் பெற்றுச்சுன்னாக்கா ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ணோன்னு. இப்போ 1, 5, 9க்கு அந்த கோள் சம்மந்தம் பெறுது அப்படின்னாக்கா அது அந்த ஜாதகரையும் ஒரு குடியாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும். அப்போ கொஞ்சம் நிதானமாக பிஹேவ் பண்ணணும். அகலக்கால் வைக்கக்கூடாது. என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் நிதானமாக செஞ்சுக்கணும். மற்றவங்கள்ட்டையும் கேட்டுக்கணும். எடுத்தேன் கவுத்தேன், ஏன்னா தேங்கி நின்றுச்சு இல்லைங்களா. இப்போ ஓகே ஆனது சரி, இப்போது ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படி இப்படின்லாம் பண்ணக்கூடாது. முறையாக செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சிங்கன்னா நல்லது. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் 5ஆம் இடத்துல ஆட்சி வக்ரம்ங்கிறப்ப உச்ச பலனை கொடுப்பார். ஆனால் நீங்கள் பெரிய அடித்து திட்டமிட்டு தூக்க முடியாது, அதுதான் பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் அப்படி ஐடியா பண்ணி பண்ணீங்கன்னா மாறாக நடக்கும். இதே கேஷுவலாக செய்கிறீங்க, நம்ம Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்லா ஜெப தியானம் பண்ணிவிட்டு கடவுள் விட்ட வழி அவர் பார்த்துக்குவார். நம்ம என்ன செய்ய முடியுமோ சிறப்பாக செய்ய முடியுமோ செஞ்சுக்குவோம். ரொம்ப நம்மளை வருத்திக்காமல் நம்மளுடைய சுகமும் கெடாமல் என்ன முடியுமோ பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறப்பயே, சுகமாகவே அந்த காரியங்களை பண்ணுறப்பயே அபரிமிதமான, ஏன்னா அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, உச்ச பலனை கொடுப்பார். ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். அதனால தான் உங்களுக்கு ஒரு தெம்பு ஆரம்பம்னு இருக்கேன். உங்களுக்கு சனி பகவான் பொதுவில் 3, 6, 11 இருந்தால் தான் நன்மைகளை செய்வார். கோச்சார சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் அது டல்லு தான் இருந்தாலும் அவன் யோகாதிபதியாக போய் 5ல் ஆட்சியாக இருக்கிறதால சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வழி நல்ல மாற்றங்கள், அவங்கள்ட்ட இதுவரையிலும் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்காம இருந்தவங்க ஒரு ஒழுங்குக்கு வர்றது, இதெல்லாம் வரும். புத்தியில் புதிய ஐடியாக்கள், இப்படி செஞ்சுக்குவோம் அப்படி செஞ்சுக்குவோம், இதுவரைக்கும் அந்த திட்டமிடுதலெல்லாம் குழம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தெளிவு வரும். தெளிவோட திட்டமிட்டுக்கணும், பெரிய எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் நினச்சதுக்கு மாறாக நடக்க வைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். இப்போ 5ஆம் இடத்துல இருந்து முன்னாடி அவர் மற்றவங்க வழியாக சூழல் வழியாக சிக்கல்கள் பிரச்சனைகளை கொடுத்து வந்தார். ஒன்றும் சொல்கிறவன் வரமாட்டான், வேலை செய்ய மாட்டான், இல்லை சம்மந்தமில்லாத அமௌண்ட்டு கேட்டு அது அது மெட்ரலைஸ் ஆகாதபடிலாம் இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்திருக்கும் மற்றவங்க சூழல் வழியாக. அண்டு பெரிய அளவுக்கு லாபம் வந்துடும் கிடச்சிரும் நம்புவோம், அது அப்படியே மாறாக கெடுதலாக இருக்கும். ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கும், நல்ல லாபம் கிடச்சிரும், நல்ல திருப்தி எப்படி இருக்கும்னு, அது மாறாக நடந்துடும். அந்த அளவுக்கு லாபம் கடைசி வரைக்கும் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, கை கெட்டினது வாய் கெட்டலை அப்படிங்கிற மாதிரி போகும். அண்டு தன ரீதியாகவும் ஒரு தேக்க நிலை வந்திருக்கும். இதுவரையிலும் ஓரளவு தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப தன விஷயத்தில் பெருசாக கெடுத்திருக்க மாட்டார், அதிர்ஷ்டத்தை கொடுத்துருப்பார். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடையே தனம் வந்திருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த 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 ஒரு வக்ரம் பெறப்ப கொஞ்சம் சற்று மாறுதல், சற்று தெம்பு ஓரளவு கிடைச்சது. இப்போ நல்லாவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே அங்கே பார்க்குறப்ப அந்த வக்ரம் பெறப்ப நல்லபடியாக நடக்கும், ஓரளவு தன வருவாய் அதிகமாக வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக, தடங்களாக, பெண்டிங்காக இப்படி ஆயிருக்கும். நினச்சதை விட இதுவரையிலும் அது மாதிரி வியாபாரத்தில் குறைபாடை பார்த்தது இல்லைங்க. இவ்வளவு வருமானம், வருவாய் இழப்பு இல்லை வருவாய் குறைவு ஏற்பட்டு நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்திக்க வச்சுருப்பார். இப்போ வக்ரம் பெறப்ப அது மாறாக நடக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டு அது செய்கிறது தான் செய்வீங்க, நார்மலாக தான் இருக்கும். ஆனால் அபரிமிதமான லாபங்கள், நன்மைகள், தன வருவாய் கண்டிப்பாக வரும். ஏன்னா சனி பகவான் பெருசாக உங்களை கெடுக்க மாட்டார். அண்டு மேஜர் கோள்களான இந்த ராகு கேதுவும் பாசிட்டிவாக இருக்குது. ராகு 6ஆம் இடத்துல இருக்கார். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்க வழியெல்லாம் காரிய வெற்றிகள் கிடைக்கும், பெரிய அளவுக்கு நன்மை இருக்கும். நீங்கள் தான் பயந்துட்டு இருப்பீங்க, ஒழுங்காக செய்வாரா செய்ய மாட்டாரான்னு அப்படி இப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, 6ல் பாவிகள் இருக்கிறது சிறப்பு தான். அதுவும் ராகு வந்து சனியை போன்று உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் போன்று வேலை செய்வதால் அதிரடி வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு எதிரிகளும் புதிய நபர்கள், மற்றவங்கல்ல நெருங்கியவர்கள் கூட கொஞ்சம் உங்கள்கிட்ட ஒரு சற்று எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி பயப்படுவாங்க. யாரும் வந்து உங்களை எய்த்து பேச முடியாது, அந்த அளவுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெயர் புகழை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வக்ரம் பெறுறது. ஆனால் அதில் ஒரு சோதனை வந்து தான் அதுக்கு சாதனையாக மாறும். ஏன்னாக்க அந்த 2ஆம் இடத்தை வக்ர சனி பகவான் பார்க்கிறார். ஆஸ் வெல் அஸ் செவ்வாயும் ஆட்சி பார்வையாக, இது வக்ரகதியில் பார்க்கிறார், இதுவும் ஆட்சி தான். ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலன் சனி பகவானுக்கு. சனி பகவானுடைய பார்வை, செவ்வாயோட பார்வை 2ஆம் இடத்துல படுறப்ப உங்கள் பேருக்கு ஏதாவது ஒரு களங்கம் வர்ற மாதிரி வந்து நீங்கள் இல்லை அப்படி இல்லை பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி வரும். அது மாதிரி புகழ் கேடு வர்ற மாதிரி வந்து நீங்கள் பெரிய ஆளுன்னு. ஏன்னா அந்த குரு பகவான் பார்வை படுறது அப்படி ஒரு நேம் ஃபேமோட தனத்தை கொடுப்பார். ஒரு உங்களுக்கு பேர் புகழ் கண்டிப்பாக உயரும். இந்த 4.5 மாதம் நல்லாவே இருக்கும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ப்ராப்பராக செஞ்சுக்கங்க, முக்கியமான காரியங்கள்லாம் செஞ்சுக்கங்க. அது மற்றவங்களுக்கு பாராட்டு, மற்றவங்க பாராட்டுற மாதிரி இவர் பெரிய ஆளியா அப்படின்னு சொல்லி பார்த்து வியக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த 30/6/2024 அன்று 7ஆம் இடத்துல இருக்கார். அது 2 7 குடையவன், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. அவர் செவ்வாய் அப்படி ஆகாதவர். சனி பகவான் அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள்னா இது ஒரு வெப்பக்கோள். நீங்கள் அப்படியே சாஃப்டாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற பிஹேவியர் இருக்கும்.
ஆனால் அதிரடியில் இறங்கி அடிதடியில் இறங்க மாட்டீங்க. பட் இந்த 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் அப்படி தூண்டுற மாதிரி இருக்கும், உணர்ச்சி வசப்பட வைக்கும். மற்றவங்க அப்படி பேசுவாங்க மோடு முட்டி மாதிரி, அதை கண்டுக்கூடாது. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நீங்களும் கெட்டவனுக்கு கெட்டவன்னு இறங்குனீங்கன்னாக்க பிரச்சனையை ஏற்படுத்தும். அதில் கவனமாக இருக்கணும். அண்டு 3, 6 கூடைய குரு பகவான் அவ்வளவா ஆகாதவர். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அசுரகுரு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கோள் அந்த குரு பகவான்கிறது தேவகுரு. அவர் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிப்பார். உங்களுக்கும் அதாவது உங்களுக்கு ஆகாத கோள் அது. அது 8ல் போய் மறையிறது சூப்பர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம்னு விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப காரியம் நல்லபடியாக முடியுமா அது இதுன்னு தயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பக்காவாக இருக்கும். இந்த இந்த சனி பகவான் வக்ரம் பெறதால சற்று ஒரு குழப்பம் தடுமாற்றம் உங்களுக்கு ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வச்சாலும் இந்த குரு பார்வை குரு பயிற்சி அந்த 8ஆம் இடத்துல இருக்கிறது எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கும். ஆனால் 8ல் இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை, கோச்சார குரு இருக்கிறது. பட் உங்களுக்கு நல்லது. பொதுவாக கோச்சார இது இருக்காது. அப்போ 8ல் இருக்கிறப்ப அவர் ஏதாவது ஒரு கெடுதல் பெரிய நன்மைகள் பண்ண முடியாதுன்னா அங்கே என்ன கெடுதல் பண்ணுவார் அப்படின்னா, பங்குதாரர்கள் வழி ஏதாவது சிக்கல் பிரச்சனைகளை கொடுத்து அந்த தன வருவாயில் தடை பண்ணுற மாதிரிலாம் சில டைம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ மற்றவங்களும் ஓடுமுட்டி மாதிரி உங்கள்கிட்ட ஓவராக ஒரு ஃபயராக இருப்பாங்க, சண்டை வம்பு வளர்க்குற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொன்ன இல்லையா, பொறுத்துக்கணும்னு அவங்கள்ட்டெல்லாம் அப்படியே உறவு கெடாதபடி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரனும் 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. 6, 8, 12லலாம் மறையாமல் 9ல் இருக்கிறது. அண்டு உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இன்டைரக்டாக தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுப்பார். அந்த லக்னாதிபதி சுக்கிரனும் அஸ்தங்கதமாயிருக்கார். யார்கிட்ட? சூரியன்கிட்ட. சூரியன் உங்களுக்கு 11ஆம் இடத்ததிபதி, அதனால் லாபம் கிடைக்கும். பெரியவங்க ஆதரவு, பெரியவங்க அந்த ஊர் பெரிய மனுஷன் அவங்க ஆதரவு, உங்களுக்கு மேலதிகாரிகள் அவங்களுடைய ஆதரவு, இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே இது வந்து பெயர் புகழுக்கு சின்ன டேரெக்டாக கிடச்சிச்சின்னா பெருமை தான், சந்தோஷம்தான். ஒரு சிக்கல் வந்து கிடச்சிச்சின்னாக்க அது நம்மளுக்கே சூப்பராக இருக்கும், அதை மாதிரி இருக்கும். துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு பேர் கெடுற மாதிரி ஆகி புகழ் கெடுற மாதிரி ஆகி அப்புறம் பேரும் புகழ் பக்கவா இவர் பெரிய ஆளியா அப்படின்னு கிடைக்கும். அப்போ ரொம்ப பாப்புலர் ஆவீங்க, ரொம்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அண்டு 11ஆம் இடத்ததிபதி அவர்கிட்ட தன்னுடைய பவர் அந்த லக்னாதிபதி ராசி அதிபதி கொடுக்கறது. அண்டு 11ஆம் இடத்ததிபதியும் 9ல் இருக்கிறப்ப உங்களுக்கு மேலே உள்ளவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள், அவங்கள்ட்ட ரொம்ப முரண்பாடு வேணாம். இணக்கமாகவே பேசி உங்கள் காரியத்தை சாதிக்கிறது முடியும். பேராசையாக நீங்கள் ஈகோவா என்னதான் இருந்தாலும் அவர் மேலதிகாரி, ஏதோ ஒரு அனுபவத்தில், படிப்பில், ஏதோ ஒரு இதில் மேலே வந்திருக்கார், அந்த போஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்கணும். அவர் உங்களை விட சின்ன ஆளாக இருந்தால் கூட அலட்சியமாக பேசக்கூடாது. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சற்று திமிராக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு பாதகாதிபதியாக வரார். அவரே சூரியனாகவும் போகிறதால ஈகோவா திமிரா, இவருக்கு என்ன தெரியும், இவர் என்னை விட என் அனுபவம் என்ன, அப்படி இப்படின்னு சற்று உங்களுக்கு தோணும். கொஞ்சம் நிதானமாக பேசிக்கங்க. இல்லாட்டி இந்த 12ல் உள்ள கேது நல்ல ஒரு நிம்மதியான திருப்தியான இதை கொடுக்காம குழப்பத்தை பிரச்சனையை கொடுத்துருவார். மேலே உள்ளவங்க கூட இருக்கிறவங்க ரெண்டு பேர்ட்டையும் பிரச்சனை வச்சுக்காம சுமூகமாக இருந்தால் சோதனைகள் வந்தாலும் சாதனையாளராக உங்களை மாற்றுவார். இந்த வக்ர சனி சூப்பராக இருக்கும். பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே இருப்பீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. அப்படி ஒரு பேரு புகழ் கிடைக்கும். பெரிய ஞானி மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பா இல்லை கடவுள் அருள்னு. இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அதை உணர முடியும். எல்லாம் கடவுள் அருள்ங்கிறது புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா கடைசி நேரத்தில் நல்லபடியாக மாறும். அதுதான் ப்ளஸ்ஸு. மற்றவங்க அதாவது ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறாங்கங்க, பல வருடமாக பல மாதங்களாக இல்லை பல வருடங்களாக பண்ணுறவங்களுக்கு கூட அந்த ஞானம் வர்றதுக்கு காரணம் செய்கிற ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் மற்ற யார்ட்டையாவது தீட்சை வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த உங்களை மறக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து போகணும். அதனால தான் இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கணும், இல்லை பிடிச்ச குருமார்களை நினச்சிக்கணும்னு சொல்லுவேன். அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது, செய்கிற ஆள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த ஞானம் கிடைக்கும், அந்த ஒரு ஒரு உள்ளுணர்வு தோன்றும், அது பக்காவாக இருக்கும். நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா இந்த துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு பெரிய அளவுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமும் தொழில் வேலை ரீதியாக பயங்கர பாப்புலர் ஆகிறது. ஏன்னா பெயர் புகழ் கிடைக்குன்றீங்கல்ல, சோதனைகள் வந்து பெரிய சாதனையாளராக நீங்கள் மாறுவீங்க. அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. நீங்கள் ஆன்ம சாதனை பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியாக நான் பலன் சொல்லிகிட்ருக்கேன். தசா புத்திங்கிறது உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில். அதுலேயே நீங்கள் கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னாக்கா சிக்கலாக வரும், நாம வச்சுக்கோங்க. அதனால் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா இந்த கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.